ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சூப்பரான முந்திரிப்பால் கேரட் அல்வா இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இது செய்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு கேரட்டை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் முந்திரி பருப்பு சுடு தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது நல்லா ஊறும். அதெல்லாம் ஊறிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்கான நியூட்ரிஷன் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். கேரட் சாப்பிடும்போது நமக்கு பொட்டாசியம் நிறைய கிடைக்குது. ஸோ கேரட் அல்வாவில் என்ன இருக்குன்றதை நான் இங்கே கொடுத்துருக்கேன். பொட்டாசியம், கொலஸ்ட்ரால் வந்து கலோரிஸ் வந்து three hundred to three fifty calories கிடைக்குது. ஸோ இதை தான் நான் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட் அரை கிலோ, முந்திரி வந்து நூறு கிராம், அப்புறம் முந்திரி திராட்சை தாளிக்கிறதுக்கு நெய் தேவையான அளவு, சர்க்கரை ஒரு கப், அதாவது அரை கிலோன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அது அப்புறம் நெய் தேவையான அளவு, இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ இதை மாதிரி வேக வச்சு எடுத்ததை மிக்ஸி கிரைண்டரில் போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டோம். முந்திரி பாலையும் அதே முந்திரியும் இந்த மாதிரி நல்லா மைய ஆட்டி எடுத்துக்கிட்டோம் மிக்சியில் போட்டு. இப்போ என்ன பண்ணுறோன்னா நெய் விட்டுக்கிறோம், முந்திரி பருப்பு, அப்புறம் திராட்சை போட்டு நம்ம இது பண்ணுவோம். முந்திரி இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நெய் நல்லா சூடான பிறகு ஸ்லோவில் வச்சுடுங்க. ஃப்ளேமை வச்சுட்டு முந்திரி இந்த மாதிரி போட்டுட்டு கைவிடாமல் நம்ம இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கும்போது அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும். ஸோ அப்போ தான் நான் இங்கே வந்து திராட்சையை போடணும். ஃபஸ்ட்டே திராட்சை முந்திரி போட்டிங்கன்னா திராட்சை சீக்கிரமாக வந்து ஃப்ரை ஆகிடும், இது ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கே தெரியும், ஓகே இந்த கலர் ஓகே அப்படின்ட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து முந்திரியை போடும்போது, திராட்சையை போடும்போது அது நல்லா உப்பி அழகாக வரும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை போட்டிங்கன்னா முந்திரி தீஞ்சிடும் சீக்கிரமாக. ஸோ அந்த மாதிரி இருக்குது. அதனால நீங்கள் அது ஆன பிறகு இதை போடுங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்ட பிறகு நம்ம மசிச்சு வச்ச அந்த கேரட்டை வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, ஸோ அதை அப்புறமா நம்ம முந்திரி முந்திரி ஊற வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த இதை ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம அதை கிளறிட்டே இருக்க போகிறோம். இதுலேயே சர்க்கரை எல்லாமே போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பால், அந்த முந்திரி செய்ய அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த விழுது, அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வளர குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்டி ப்ளஸ் ரொம்ப ஹெல்த்தி.
நம்ம ஹெல்த்துன்ட்டு டேஸ்ட் இல்லாமல் கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம இந்த மாதிரி பாப்பாங்களுக்கு கொடுக்கணும். ஸோ நல்லாயிருக்கும். இது துருவ வேண்டிய அவசியம் கூட இல்லை இல்லைங்களா? நம்ம வேக வச்சு எடுக்கிறோம், அதை இதை பண்ணுறோம். நம்ம எப்போவுமே வந்து ஒரு ஏலக்காவை தூள் பண்ணும்போது மிக்சியில் போட்டிங்கனாலும் சரி, எதில் போட்டாலும் ஒரு சிட்டிகை சர்க்கரை போட்டு அதில் தூள் பண்ணும்போது அது நல்லா நமக்கு நல்ல தூளாயிட்டு கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த சர்க்கரை வச்சு நான் அம்மியில் தூள் பண்ணி காட்டியிருக்கேன். நாலு ஏலக்காய் வச்சா போதும். நீங்கள் பாருங்கள், சுகர் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம எந்த ஸ்வீட் செய்தாலும், உங்கள் பாயசம் செய்தாலும் சரி, இல்லை அல்வா செய்தாலும் ஒரு பிஞ்ச், ரொம்ப ரொம்ப பிஞ்ச், அது ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, லைட்டான பிஞ்ச் அளவுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், என்ஹான்ஸ்டாக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. இல்லைன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நல்லாயிருக்கும், ஆனால் அந்த உப்பு போட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியவே தெரியாது. ஸோ எங்கள் பக்கத்து வீட்டிலலாம் சொல்லுவாங்க, நான்லாம் போட மாட்டேனே, இல்லை நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்ன பிறகு ஓகே நல்லா இருக்கே இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஐ பட்டனில் சிகப்பு அவல் உப்புமா எப்படி பண்ணுறதுன்றது கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க லிங்க்கில் போய் ஃபாலோ பண்ணி பார்த்துக்குங்க. சிகப்பு அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அவல் சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் செய்து சாப்பிட்றது டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ஈவினிங் பசங்க கிட்ஸ் எல்லாம் ஸ்கூல்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்து கொடுக்க ரொம்ப வசதியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் ஒரு அவலை ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது நான் சொல்கிறது எல்லாமே ஹெல்த்தாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கிட்ஸ்க்கு கொடுத்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அல்வா ரெடி ஆகிடுச்சு. நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம். இந்த பாருங்கள், நெய் விட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். தேவையான அளவு நெய் போட்டுக்குங்க. இந்த கேரட் அல்வா சாப்பிட்றதுனால கண் பார்வை நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி, செரிமானம் நல்லா நடக்கும். ஸோ அது எல்லாமே இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் இல்லை ஒரு கிரகப்பிரவேசம், வீடு கொடுத்தணும் போகிறது, ஆர்எல்ஸ் வேறு எதனா சின்ன சின்ன ஃபங்க்ஷன், சீமந்தம், காது குத்தல் எதுவாக இருந்தாலும் இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பில் தான் இன்வைட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் இன்விடேஷன் வேணும் அப்படின்னா எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறேன். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு posters வேணும், வீடியோஸ் ரெடி பண்ணி தரணும், பிஸ்னஸ் பற்றின வேறு எதுனா ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் எனக்கு போட்டு கொடுங்க, social media management வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.